நமஸ்காரம். மிகப்பெரிய செய்வினை அல்லது ஏவல் பிரச்சனைகளால் அல்லது துர்சக்திகளால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான மிகச்சிறந்த மற்றும் எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நாம் இங்கே பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளில் பிரதானமாக இருக்கக்கூடியது, எனக்கு செய்வினை பாதிப்பு இருக்குங்க எங்களுடைய குடும்பத்திற்கு, அல்லது எனக்கு எனக்கு ஏவல் பாதிப்பு இருக்குது, சில துஷ்ட சக்திகளை ஏவி விட்டுருக்காங்க என்னுடைய எதிராளிகள் தீய மாந்திரிகத்தால், எனக்கு சில துர்சக்திகளால் எப்பொழுதும் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, என்னுடைய லைஃப்பில் நான் எதுவுமே பண்ண முடியலை, நிறைய தடைகள் இருக்குது, இதுக்கு தீர்வாக நான் நிறைய மாந்திரிகவாதிகள்கிட்ட போய் நான் தீர்வு பண்ணியிருக்கேன், நிறைய பூஜா முறைகள் பண்ணியிருக்கேன், நிறைய வழிபாடுகள் பண்ணியிருக்கேன், எதுலேயும் தீர்வு கிடைக்கலைங்க, எனக்கு இதில் காசு செலவானது தான் மிச்சம், இதுக்கெல்லாம் தீர்வாக நானே கூட மாந்திரிகம் கற்றுக்க, ஏன்னா இன்றைக்கி மாந்திரிகம் கற்றுக்க போகிறதுல நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது நபர்கள் அதை கற்றுக்கிறதுக்கு போகிறதில்ல, பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு தான் போகிறோம். ஸோ இப்படி நான் பல மாந்திரிக வகுப்புகள் கூட அட்டன் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எந்த வகுப்பும் எனக்கு கை கொடுக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உண்டான பரிகாரம். ஆனால் முன்கூட்டியே சொல்லிடுறேன், இது மூன்று நாட்கள் பண்ணணும். எவ்வளவோ பொருட்செலவு பண்ணியிருப்போம் இல்லையா, இங்கே பொருட்செலவு தேவையில்லை, மன திடம் அப்படின்றது ரொம்ப அவசியம். அப்போ நீங்களே முடிவெடுத்துக்கோங்க, நான் எங்கெங்கேயோ போய் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அலைஞ்சு ஓடி திரிஞ்சு பணத்தை செலவு பண்ணி அதுவும் நடக்காமல் போகிறதுக்கு என்னுடைய மனதை திடமாக வைத்து ஒரு மூன்று நாட்களில் என்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளி வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இதை முழுமையாக கேளுங்க. ஏன்னா மனதிடம் இல்லாதவருக்கு உண்டான பதிவில்லை இது, அதையும் நான் முன்கூட்டியே எச்சரிக்கையாக சொல்லிடுறேன். ஆனால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் ஒரு தனி அறை வேணும், யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி. இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக தான் இருக்கணும். ஸோ அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அதுக்கு அருகாமையில் ஒரு காளி கோயில், அது பக்கத்தில் நீங்கள் போகிற தூரத்தில் இருந்தால் போதும். ரொம்ப தூரன்ற வேறு மா மாவட்டம் போகணும் வேறு மாநிலம் போகணுன்றதில்ல, உங்களுக்கு அருகாமையில் எந்த காளியினுடைய கோயில் தேவதையினுடைய கோயில் இருக்கோ அந்த கோயிலை பார்த்து வச்சுக்கோங்க. அங்கே திரிசூலம் அப்படின்றது கம்பல்சரி இருக்கணும். அந்த கோயிலுக்குள்ளே காளியோடைய கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி திரிசூலம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோயிலை சூஸ் பண்ணிக்கோங்க. இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா, சிறப்பானது தேய்பிரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த விஷயத்தை பண்ணணும். இல்லை தேய்பிரையில் பண்ண முடியாட்டி வளர்பிறையிலையும் தாராளமாக பண்ணுங்கள். பட் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தேய்பிரை காலகட்டத்தில் பண்ணக்கூடியது இந்த மூன்று நாட்களும் தேய்பிரையிலே அமைஞ்சால் ரொம்ப சிறப்பு.
வெள்ளிக்கிழமை கா ஒரு வியாழக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா, புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம், அதில் எந்த கருப்பு புள்ளிகளும் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்கிறீங்க. அதை வேறு யாரும் தொடக்கூடாது. இது இந்த பாதிப்பு யாருக்கு இருக்கோ அவர் தான் போய் வாங்கணும். பேரம் பேசாமல் பத்து ரூபா சொல்கிறாங்களா, பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளிச்சிருங்க. நீங்கள் இந்த மூன்று நாட்களும் இந்த தனி அறையில் தான் இருக்கணும். யாரு கூடயும் பேசக்கூடாது. ஃபோனில் அந்த கண் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறது இதுவும் கூடாது. நீங்கள் புத்தகம் படிச்சுக்கலாம், இல்லை இறை சிந்தனையில் இருக்கலாம், எந்த மந்திர ஜபங்கள் பண்ணலாம், இப்படி எதுனாலும் பண்ணலாம், தவறில்லை. ஆனால் கம்பல்சரி யாரு கூடயும் நீங்கள் பேசக்கூடாது. சாப்பிட்லாம். அப்போ சாப்பாடுக்கு வந்து உங்களுக்கு யாருனாலும் கொடுத்துட்டு போகலாம். சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் நீங்கள் நார்மலான லைஃப் இருக்கலாம். ஆனால் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது கம்பல்சரி. இதுதான். வெள்ளிக்கிழமை காலைல எந்திரிச்சாச்சு, குளிச்சாச்சு. இந்த எலுமிச்ச காலைல நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுடைய பூஜா ரூம்லேயே கூட வேண்டிக்கோங்க, இல்லை அந்த அறையில் உட்காந்து வேண்டிக்கோங்க. இந்த மூன்று நாட்களும் நான் என்னுடைய பிரச்சனை தீர்வதற்காக இருக்க போகிறேன், ஒரு விரதம் இருக்க போகிறேன் அப்படின்றத சங்கல்பம் எடுத்துக்கோங்க. காளி தேவி கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதனுடைய முடிவில் எனக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்றத நல்ல மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எலுமிச்சம்பழம் இந்த மூன்று நாட்களும் உங்கள் கூடயே இருக்கணும். கைகள்லேயே வச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் ட்ரெஸ்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் தூங்கும்போது பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் அது உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும். அது இப்படி தான் அப்படின்றதெல்லாம் இல்லை, உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும். இந்த மூன்று நாட்களையும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் தூங்கிக்கலாம், மற்ற எல்லா விஷயங்களும் பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். அப்போ அந்த சாப்பாடு நேரத்தில் மட்டும் யாராவது வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடட்டும். முடிஞ்ச அளவுக்கு நேருக்கு நேராக யாரும் பார்க்காம இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த அடைச்சிட்டு தனி ரூம்லேயே இருங்க. ஸோ இதுக்கு தான் நான் சொன்னேன் மனதிடம் வேணும் அப்படின்னு. ஏன்னா பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கல, எவ்வளோ விஷயத்த நான் பார்த்தாச்சு அப்படின்னா வேறு வழி இல்லை, நம்ம தான் மனதிடத்தோடு நம்மளே நம்ம பிரச்சனையை சரி பண்ணணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ இந்த மூன்று நாட்களும் யாரு கூடயும் பேசாமல், யாரையும் நேருக்கு நேராக பார்க்காம உங்களுடைய விஷயங்களை பண்ணுறீங்க. வேறு வேலைகள் அதிகமாக பார்க்கக்கூடாது, தனியாக இருக்கணும். அந்த எலுமிச்சம்பழம் உங்கள் கூட இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு நான்கு மணிக்கு மேலே காளியோட கோயிலுக்கு போகிறீங்க. நீங்கள் பார்த்து வச்சுருக்க காளி கோயிலுக்கு போகிறீங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை கையோடு கொண்டு போகிறீங்க. ரைட்டுங்களா? காளி கோயிலில் போய் காளிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறீங்க. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னு. செவ்வரளி பூ கிடச்சதுன்னா செவ்வரளி பூவால் மாலை வாங்கி போடுங்க. ரெண்டு நெய் தீபம் போடுங்க. நெய் அல்லது நல்லெண்ணெயால் தீபம் போடுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு காளி கோயிலில் மூன்று முறை வலம் வந்துட்டு அங்கே திரிசூலம் இருக்கும் இல்லையா, அந்த திரிசூலத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை குத்திடுறீங்க. குத்தும்போது, ஏன்னா இந்த மூன்று நாட்களும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி எல்லாம் அந்த எலுமிச்சம்பழத்தில் ஸ்டோர் ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கல்ல, அப்போ வந்து தாராளமாக யார் யாருனாலும் உங்களை கூப்பிட்டு போகலாம், பிரச்சனை கிடையாது.
அங்கே போய் அந்த மூன்று முறை வலம் வந்துட்டு அந்த திரிசூலத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை குத்தும்போது இந்த பிரச்சனைகள்லாம் உங்கள்கிட்ட இருந்து விடுபடுவதாக ஸ்ட்ராங்காக பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதில் குத்தி வச்சிடுறீங்க. குத்தி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வர்றீங்க. வீட்டுக்கு வரும்போது குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே என்ட்ராகுறீங்க. அப்போது சில நபர்களுக்கு பாத்ரூம் உள்ளே தான் இருக்கும் அப்படின்னா வெளியிலேயே கை, கால், முகம், கழுத்து, முன்ன பின்னங்கழுத்து, முன்னங்கழுத்து, காதுகள், தலை இதெல்லாம் நீரால் நனைச்சிட்டு நீங்கள் போட்டுக்கக்கூடிய ஆடை அங்கேயே மாற்றிட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வேறு ஒரு ஆடை போட்டுங்க. அந்த அப்புறம் உங்களுடைய பூஜா ரூமில் வழிபாடு பண்ணி முடிங்க. ஆனால் இந்த மூன்று நாட்கள் அப்படின்றது ரொம்ப ரணமாக போகும். அந்த தனிமை, அந்த விஷயந்தான் உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடும். அந்த மனதிடம், அதுக்காக தான் நான் சொன்னதுங்க எச்சரிக்கை அப்படின்னு. மனதிடம் இல்லாதவங்க இந்த மூன்று நாட்களை கடக்க முடியாது. இன்கேஸ் கடக்க முடியலன்னா பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இதை நீங்கள் பண்ணுவதன் மூலியமாக உங்களுக்கு இப்படி எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, நிறைய நண்பர்கள் எச்சினியால் பாதிப்பு வந்திருக்கு, ஏவல் இருக்குது, எனக்கு மிகப்பெரிய துஷ்ட சக்திகளால் ஏவல் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே இதில் விடுபடும். ரைட்டுங்களா? அதுக்கு உண்டான எல்லா விஷயமும் அடுத்தடுத்து அப்படியே படிப்படியாக நடக்கும். இதை ஒரு தடவை செஞ்சாலே போதும். ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருக்கும், வாழ்க்கையே முடிய போகுதுன்ற ஸ்டேஜில் இருக்கிறேன் அப்படின்னா இதை ஒரு மாதம் பண்ணிவிட்டு ஒரு மாதத்தில் ஒரு மூணு நாள் பண்ணிடுங்க. ஒரு அடுத்த மாதமோ இல்லை ஏதோ ஒரு நாளில் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனையின் தீவிரத்தை பொறுத்து இதை பண்ணிக்கோங்க. பட் ஒரு முறை பண்ணுறதே மிகப்பெரிய ரிசல்ட்டு கொடுக்கும். இதற்காக நீங்கள் பெரிய பெரிய பொருட்செலவு பண்ணணும், பெரிய பெரிய இடங்களுக்கு போய் பெரிய பெரிய பரிகார பூஜைகள் பண்ணுன்ற அவசியம் இருக்காது. ஒரே விஷயம், மனதிடம் இருந்தால் போதும். சரிங்களா? ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குரு.